ஹாய் மக்களே, பேசணும் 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 அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாலும் டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றத ஒன்று. பட் ஆனால் பேசியே ஆகணும். Suicide is not the solution for anything. ஏன்னா நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நான் பாலா, நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் அப்படின்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேர் வேற. என்னதான் நம்ம கூட இருக்கவங்க நம்மளை பாலானே அடக்கம் பண்ணுற வரைக்கும் சொன்னாலுமே மற்றவங்களுக்கு அது வேற. ரெண்டு சம்பவம். ஒன்று திருப்பூர் ரித்தன்யா வரதட்சணை கொடுமை, இன்னொன்று திருப்புவனம் அஜித்குமார் லாக்அப் டெத். ரெண்டு விஷயத்தையுமே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு பயங்கரமாக. சீரியஸ்லி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸு நம்ம என்னதான் நெகட்டிவ் ட்ரெண்டாக ஆபாசமாக எவ்வளவோ விஷயங்களை ட்ரெண்ட் பண்ணியிருந்தாலும் சோஷியல் மீடியா மூலமாக இன்னும் பயங்கரமாக, ஏன்னா அந்த மக்களோட கொந்தளிப்பு சோஷியல் மீடியா விடலை, அடக்க விடலை. ஏன்னா இந்நேரத்துக்கு அதை வந்து காமெடியாக ட்ராக் மாற்றி கொண்டு போயிருக்க எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆனால் அதை பண்ணாமல் மக்களோட அந்த கொந்தளிப்பு சோஷியல் மீடியாவிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி இங்கே ரித்தன்யா பண்ணது என்ன சொல்றது, ரித்தன்யாவுக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமை. அதை பற்றி நம்ம விவரிக்கவே முடியாது. அந்த பொண்ணு எந்த அளவுக்கு வலியை பொறுத்திருந்தா, வலி தாங்கியிருந்தா அப்படி ஒரு ஆடியோ அப்லோட் பண்ணிட்டு இறந்துருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை இந்த ஆடியோ அப்லோட் பண்ணிட்டு உயிரோடு இருந்திருந்தா, என்னைக்குமே நீங்கள் இப்போ இறந்துட்டீங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா எந்த அளவுக்கு போராடுவாங்க. அவர் சொல்கிறாரு, என் பொண்ணே போயிட்டா இனிமே என்ன அப்படின்றப்ப அவங்க வந்து எந்த அளவுக்கு போராடுவாங்க. ஆனால் நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா, ஏன்னா இந்த உலகத்தில் நம்மளை போட்டு எல்லாத்துக்கும் அமுக்க தான் செய்கிறாங்க. மாரி செல்வராஜ் இந்த அமுக்கிறதா பிதிக்கிறது இதெல்லாம் காமெடி வந்து சொல்கிறதுக்கு நல்லா இருக்கு. பட் ஆனால் உண்மையிலேயே இது நடக்கிறது உண்மைதான். ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் பார்க்கறது வந்து ரித்தன்யா பயங்கரமான ஒரு கோடீஸ்வரனோட பொண்ணு, 500 பவுன் போட்டு கட்டி கொடுக்குறேன்ட்டு 300 பவுன் போட்டு கட்டிருக்காங்க. இந்த 200 பவுனுக்கு இவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்காங்க. ஓகே அப்படின்னு பட்சத்தில் இந்த பக்கம் பாருங்க அஜித்குமார். ஏன்னா அஜித்குமாரோட டெத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடினது தான் இன்னைக்கு. ஏன்னா இங்கிட்ட ஆதாரங்கள் எவ்வளவோ இருந்தும் உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. பட் இங்கிட்ட ஏகப்பட்ட ஏகப்பட்ட மீடியாக்களில் வைரல் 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 ஆகும்போது தான் நீ எனக்கு கவனிச்சிருப்பீங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்ட காவல் அதிகாரிகளோட குடும்பங்களே வந்து தர்ணா பண்ணதை அதையும் கலாச்சி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, அந்த பையன் மேலே எஃப்ஐஆர் பதியப்படலை, ஒரு 10 பவுன் நகை காணா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலாக எஃப்ஐஆர் பதியாமல், அதுவும் அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸாக தனிப்படை மூலமாக அவ்வளோ அடித்து சித்திரவதை பண்ணுமா?
அந்த பையனோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எவ்வளவோ கிட்டத்தட்ட ஒரு எட்ஜுக்கு வந்துட்டாங்க. மேபி கூடிய சீக்கிரம் அந்த அஜித்குமாரோட அந்த ஒரு ஆன்மாக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பினாலும் போன உசுறு போனது தானே. ஏன்னா அது சூசைட், அந்த பொண்ணே மறிச்சுக்கிச்சு, அது தப்பு, அது கூடாது அப்படின்னா இது கிட்டத்தட்ட இல்லை கொலை தான். அப்போ யோசிச்சு பாருங்க, எந்த தப்புமே பண்ணலை, ஒரு 500 ரூவா கேட்டிருக்காப்புல, வீல் சேர் கொண்டு வந்திருக்காரு, 100 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸ்கேன் பண்ண இடத்துல வந்து அவங்க செயினை கொடுத்துருக்காங்க, செயினை கழட்டி வச்சிருக்கேன்றாங்க. நம்மள இப்போ ஏன்னா சாதாரணமாகவே பெண்கள் வந்து கோயிலுக்கு போனாலும் சரி, வெளி இடத்துக்கு போனாலும் சரி, கழுத்துல செயின்லாம் போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எப்படி அவங்க செயினை மறந்துருப்பாங்க அப்படின்லாம் யோசிக்க தோணுது. நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க, நிறைய கேள்விகள். ஆனால் அந்த அஜித்குமார் அப்படின்ற அந்த உயிர், அந்த பையனுக்கு நடந்த அந்த கொடூரம், அதெல்லாம் வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. எனக்கே பயமாக இருக்குது. இந்த வீடியோ போடும்போது சீரியஸ்லி ஒரு இந்த 2 நாளுமே வீடியோ போடுவோமா வேணாமா, கரெக்டாக இருக்குமா, ஏன்னா போலீஸ்னாலே இப்படி தான் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துற மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க, அடிக்கடி பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ போலீஸ்லாம் நல்லவங்க இருக்காங்கன்றியா? இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் இருக்காங்க, நேர்மையான போலீஸே இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சில பேர் பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த காவல்துறைக்கே களங்கம் வருது பாருங்க. அப்போ நேற்று நடந்த தர்ணால உண்மையிலேயே அந்த 6 பேருமே பண்ணது தப்பு இல்லை அப்படின்னா அவங்கள சார்ந்தவங்களே போய் அவங்க சப்போர்ட் பண்ணிப்பாங்க தானே. இங்கே பிரச்சனை என்னன்னா, ஒரு தப்பு நடக்கும்போது அங்கே இருக்கோம்ல, வீடியோ எடுத்தோம்ல, வீடியோ எடுத்தாங்கல்ல, இல்லை அந்த மக்கள் இருக்காங்கள பார்த்தாங்கல்ல, நம்ம தான் ஏன் இப்படி பண்ணுறீங்க வாயை திறந்து கேட்கணும். ஒரு விஷயத்த மறைவாக பண்ணும்போது அந்த விஷயம் வந்து மறைவாகவே போயிடும் அப்படின்னு நினைக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல தனிப்பட்ட முறையில் அப்யூஸ் பண்ணப்படுறீங்க, அவமானப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சரி ஓகே வேறு வழி இல்லை, நம்ம சகிச்சு தான் ஆகணும். ஆனால் வெளியே வந்ததும் அந்த அப்யூஸை உலகத்தையே தெரியப்படுத்துங்க. எவன் பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்மளை பல பேர் நினைக்கிற ஒரு விஷயம், பணக்காரனாக இருந்தால் காரில் வந்து இறங்குனா, பதவியில் இருந்தால், பெரிய ஆளாக இருந்தால், மிரட்டி சவுண்டாக பேசிட்டா அடங்கி போயிடணும், பயந்துடணும், ஏன்னா அவங்களோட பவர் இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பான்மையிலேருந்து வெளியே வந்தீங்கன்னா மட்டும்தான். ஏன்னா நல்லா கவனிச்சு பாருங்களேன், இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே கூலாக அந்த விஷயத்தை அப்படியே ஓப்பன் அப் பண்ணீங்கன்னா அவங்களால அதுக்கு மேலே அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதான் உண்மை. அது லஞ்சம் கேட்குற போலீஸாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நான் இதை பண்ண விருப்பம் இல்லை, நெத்தி போட்டில் அடிச்சுமா சொல்கிறோம். ஏன்னா ஒரு அப்யூஸ் நடக்கும்போது நீ அந்த இடத்துல அதை எதிர்க்கணும் அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து வெளியே வந்து அதை உலகத்துக்கு தெரியப்படுத்தினா மட்டும்தான் உங்களை அப்யூஸ் பண்ணவங்க மாட்டுவாங்க. இனிமேல் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் யோசிப்பாங்க, ரைட்டு அப்படின்னு. ஏன்னா நம்மளே என்ன பண்ணுறது, மிடில் கிளாஸாக இருக்கும், ஏழையாக இருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் தாண்டி. ஏன்னா நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, நானும் இதை சந்திச்சிருக்கேன் சாதாரண. ஏன்னா நம்ம லெவன் மூவிலேயே ரிவ்யூலேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா அது ஒரு உணர்வாக கிடக்கும்போது ஓகே, நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி எவ்வளவோ அவமானப்படுத்தலாம். ஏன்னா இப்போ இந்த வீடியோ பேசும்போது கூட ஏய் பாலா வியூஸ்க்காக பேசுகிறான்டா அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் இருப்பாங்க. ஏன்னா சுவாதி படுகொலையப்ப ராம்குமார் பற்றி எதுவுமே தெரியாமல் இறந்தாப்புல. ஸோ ஒரு போஸ்ட் போட்ட நமக்கு எதுக்கு பாலா அரசியல் அப்படின்னா எனக்கு புரியல. இப்பயுமே கூட இதுலேயும் கூட கட்சி வரி அரசியல் பண்ணுறது எதுக்கு? போன உயிருக்கு நம்ம பேசுவோமே, நடுநிலையாக இருந்தால் நடுநிலை நக்கியா அப்படின்றாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பேசுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க. ஆனால் ஒரு விஷயம், நம்ம பேசினா மட்டும்தான் சொல்யூஷன் கிடைக்கும். சூசைட் பண்ணுறதாலேயோ ஒருத்தர மறைவாக பயந்து அடி வாங்குறதாலேயோ சொல்யூஷன் கிடைக்காது. அதுலேருந்து வெளியே வரணும், சத்தம் போடணும், கத்தணும். ஏன்னா இங்கே ஒரு ஏழையாக இருந்தாலும் மிடில் கிளாஸாக இருந்தாலும் ஓகே அவன்கிட்ட கத்தி பேசினா அடங்கிடுவோம் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டை நிறைய யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மேட் கூடாது அப்படின்னா அவன் ஏழையாக இருந்தாலும் மிடில் கிளாஸாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தான் அப்படின்னா சத்தம் போட்டு பேசணும். ஸோ சத்தம் போட்டு பேசுங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை உலகத்துக்கு தெரியும். நீ சொல்கிற உண்மையா பொய்யா அப்படின்றது உலகம் கேட்கும். நீங்கள் நேர்மையாக தான் இருந்தீங்க, உண்மையாக தான் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. தேவையில்லாமல் உங்கள் உயிரை விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சூசைட் is not solution. தற்கொலை எதற்குமே தீர்வல்ல. அதே மாதிரி அதிகாரத்தை யூஸ் பண்ணி இப்படி கொலை பண்ணுறதும் ரொம்ப நாள் தாங்காது. ஏன்னா கொலை நடந்து மடப்புரம் காளியம்மன் கோயிலில், மதுரைக்காரனா சொல்கிறேன், அந்த காளியம்மன் பயங்கர சக்தி வாய்ந்த காளியம்மன். சாவோட விளிம்புக்கு போனவங்க கூட அங்கே வேண்டிக்கிட்டு பொழைச்சவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கோயிலே நடந்திருக்கு அப்படின்னா சும்மா விட்டுருவாங்களா? பட் இனிமே இப்படி ஒன்று நடக்கக்கூடாது. சூசைடாக இருந்தாலும் சரி, மர்டராக இருந்தாலும் சரி, நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு நான் சொல்ல வந்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி.